Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா மாலை நாலு பன்னெண்டு அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். நாலு பன்னெண்டுக்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை ஒன்பது பத்து தோராயமா ஜூலை ஒன்பது இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப ரிஷபராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of eight and eleven, அதாவது எட்டாம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப குரு பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துல இருக்க குரு குடும்ப குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. குடும்ப குருவா உட்கார்ந்து குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க ரெடியா இருந்தாரு. ஒரு வருஷம் அவர் அதை தான் செய்ய போறாரு. அதுக்கும் மேல ஆறாம் பாவத்தை பாக்குறாரு. ருணரோக சத்ருஸ்தானம், நிறைய ரிஷபராசிகளுக்கு நோயில இருந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன்ல இருந்து விடுபட போறீங்க. ரிஷபத்துக்கு ஏதுங்க எதிரி, மறைமுக எதிரி. நான் ரொம்ப அழகா இருக்கேன், ரொம்ப நீட்டா இருக்கேன், ரொம்ப டீசென்டா இருக்கேன், ரொம்ப அட்ராக்டிவா இருக்கேன், அதனால என்னை பார்த்து பொறாம, அந்த மாதிரி மறைமுக எதிரியும் காணாம போயிடுவாங்க. போகக்கூடியதுதான் இந்த குருவனோட பார்வை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு எட்டாம் பாவத்தை பாக்குறாரு. உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் அது வந்து மாறப்போகுது. சமுதாயத்துல எனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தலைகுனிவு, அவமானம் அப்படின்னு ஏதாவது வரப்போகுது அப்படின்னாலும் மாறப்போகுது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. ஆல்ரெடி அங்க ராகு சூப்பர் டூப்பர் காம்பினேஷன், ராகு மேல குருனோட பார்வை வேற. அப்ப எனக்கு தொழில்ல முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது எல்லாம் நடக்கதான் போகுது. இது ரிஷபத்தினோட குரு பயிற்சி பலன்கள், கரெக்ட் தாங்க. இப்ப என்ன ஆகும் இந்த அஷ்டம குருனால? பொதுவா எட்டுல குரு இருக்கு அப்படின்னா அஷ்டம குரு அப்படிம்பாங்க. இது அஸ்தங்கம் குரு. குரு வந்து வீக் ஆகுறாரு, குருனோட பவர் வந்து கம்மியாகுது. அப்ப இவரால என்ன ஆகும் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, அது எல்லா பலன்களும் இருக்கும். நூறு சதவீதம் அவர் கொடுக்கறது அப்படின்றது ஒரு அறுபது சதவீதம் தான் கொடுப்பாரு. ஏன்னா அவரே ரொம்ப டயர்டா இருக்காரு, வீக்கா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சிம்பிள். மத்தபடி கெட்டது ஏதாவது வந்துருமா குரு இப்பதானங்க ரிஷபத்துக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சார், கரெக்ட் தான், இப்பதான் நல்லது செய்ய ஆரம்பிச்சார், அதுக்குள்ள ஒரு வீக் ஆகுறாரு, அதுக்குள்ள அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகுறாரு, எக்ஸாஸ்ட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா நம்ம எப்படி திடீர் திடீர்னு டயர்ட் ஆயிடுறோம், வீக் ஆயிடுறோம், எக்ஸாஸ்ட் ஆயிடுறோம், அந்த மாதிரி அவரும் ஆகுறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காங்க இதுக்கு அப்படின்னா நிறைய பரிகாரம் இருக்குங்க. ப்ரிடாமினன்ட்லி ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ரிஷபம் ஒரு வயதான ஒரு முதியவருக்கு ஆடை தானம் அப்படின்றது பண்ணலாம். பொதுவா ரிஷபத்துக்கு ஆடை தானம்லாம் பிடிக்கும், ஆடை வாங்குறது பிடிக்கும், புதுசு புதுசா ஆடையை வந்து உடுத்திக்கிறது பிடிக்கும், மத்தவங்களுக்கு தானம் பண்றதும் பிடிக்கும். அப்ப வயதான ஆண் முதியவர்னா அவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு வேட்டி ஒரு துண்டு தானம் பண்ணுங்க. பெண்கள் அப்படின்னா ஒரு புடவை ஒரு ரவிக்க துணியோட தானம் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தானம் அப்படின் போது புடவை மட்டும் பண்ணிடுவாங்க, ரவிக்க துணி பண்ண மாட்டாங்க. புடவை ரவிக்க துணியோட தானம் பண்ணுங்க. அதுவும் இன்னொரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தானம் அப்படின்னாலே அதுக்கு நீங்க புடவையும் ரவிக்க துணியும் கொடுத்துருவோம். இப்ப ரவிக்க துணி தைக்கிறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் ஆகுது இல்லைங்களா ஜாக்கெட் தைக்கிறதுக்கு. நிறைய பேர் என்ன பண்றாங்க, கையில முந்நூறு ரூபாயோட கொடுத்து அம்மா ஜாக்கெட் தைச்சு போட்டுக்கோ அப்படின்றாங்க. இந்த மாதிரி கொடுக்கும் போது அந்த தானத்தினோட ஒரு பவர் அப்படின்றது நிறைய ஆகுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆக ரிஷபம் கன்ஃபியூஷனே வேண்டாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்க குரு இப்பதான் நல்லது பண்ண ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள ஒரு வீக் ஆயிட்டாரா, அதுக்குள்ள ஒரு அஸ்தங்கம் ஆயிட்டாரா, கவலையப்படாதீங்க. எல்லாமே நல்லதுதான் நடக்கும். எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். வாழ்த்துக்கள்.